ஆஃப்டர் பூ ஒரு ஆக்ஷன் படம் பண்ணுறது அப்படின்னு டிசைட் பண்ணிட்டேன். சரி, இது கற்றுக்குறோம் அப்படிங்கிறதுக்கு மறுபடியும் பாட்ஷா, அண்ணாமலை இது எல்லாம் பார்க்க ஆரம்பிச்சு எல்லா ஆக்ஷன் படம், கில்லிலேருந்து போக்கிரிலேருந்து எல்லா படமும் பார்க்க ஆரம்பிச்சு. இதையே திருப்பி கொடுத்தா எடுபடுமா? எடுபடாது. ஸோ என்ன புது ஆக்ஷன்னா என்ன, ஹீரோயிசம்னா என்ன, எது புதுசாக இருக்கும், எதை பழசுலேருந்து அப்படியே எடுத்துக்கிறது, எதை வந்து ஒமிட் பண்ணுறது, ஆக்ஷனை எப்படி ப்ரெசென்ட் பண்ணுறதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கே எனக்கு டைம் ஆயிடுச்சுங்க.
இது வரைக்கும் பார்க்காத ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு attempt in terms of screenplay, in terms of direction, in terms of acting, camera எல்லாத்துலேயுமே வந்துட்டு அவங்கவுங்க அவங்களோட வேலைகளை கரெக்டாக பண்ணியிருக்காங்க.
யாரும் வந்து இந்த படம் பார்த்துட்டதுக்கப்புறம் எதுக்குடா உனக்கு இந்த வேலை, பேசாமல் அந்த லவ் சப்ஜெக்ட்ஸே பண்ணிட்டு இருந்திருக்கலாம்ல அப்படின்னு யாரும் குற்றம் சொல்லிடக்கூடாது.
எனக்கு பர்சனலாக நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்தது இந்த படத்தில். ஒரு நடிகனாக வந்துட்டு ஜஸ்ட் ஒரு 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 2.5 மணி நேரம் படத்தில் நடிக்காமல் நிறைய ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் இருந்தது. என்னோட லுக் வைஸும் சரி, ஆக்டிங் வைஸும் இது வரைக்கும் நான் ப்ரீவியஸ் ஃபிலிம்ஸில் பண்ண ஆக்டிங்கோட எந்த பாதிப்பும் இருக்கக்கூடாதுன்னு நிறைய மெனக்கெடல்கள் இதில் போச்சு.
இப்பயும் நான் சொல்கிறேன், இந்த படம் 555 பார்த்துட்டு நீங்கள் வெளியே வரும்போது நல்லா பண்ணிட்டாடா, ஓகேடா, தப்பிச்சிட்டானா அவன், மினிமம் இதாவது கிடைக்கும். என்னுடைய கணிப்பு என்னென்னா, செம்ம படம்டா, பிச்சுட்டாடா அவன் அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க எதிர்பார்க்குறேன்.
பேசிக்காக எனக்கு சசி சாரோட படங்கள் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா ஜஸ்ட் லைக் that சினிமாவுக்கு வந்து ஒரு காசு சம்பாதிக்கணும்னு சொல்லி படம் எடுக்கக்கூடிய ஒரு டைரக்டர் கிடையாது. ஒரு பண்ணால் நல்ல படம் பண்ணுவேன், தரமான படம் பண்ணுவேன், இல்லைன்னா படம் பண்ண மாட்டேன். ஸோ இப்படிப்பட்ட கிரியேட்டரோட நான் கம்பைன் ஆகும்போது எனக்கு அது பெரிய ப்ளஸ். ஏன்னா நான் மோல்ட் பண்ணிக்கிறதுக்கான நிறைய விஷயங்கள் கிடைக்கும்.
சிக்ஸ் பேக் இதை வைக்கலான் இருக்கேன் சார், அதுக்காக ஒர்க் அவுட் பண்ணலான் இருக்கேன் அப்படின்னாரு. வேணாங்க, இதெல்லாம் எத்தனை ஹீரோஸ் பண்ணிட்டாங்க, இதில் என்ன புதுசாக எல்லாரும் வைக்கிறாங்க, நீங்களும் வைக்கிறீங்க, அவ்வளோதான். இது என்ன ஹை கிரியேட் ஆக போகுது, என்ன இதனால ஒன்றும் இம்பேக்ட் கிடைக்க போகிறதில்ல, நம்ம will go to some other strategy அப்படின்னு. சரி, எனக்கு ஒரு 3 months time கொடுங்கன்னு சொல்லிட்டு போனார். ஒரு 4-5 months கழிச்சு வந்தார். வந்துட்டு ஒரு ஸ்டில் அவராக எடுத்த ஒரு ஸ்டில் எடுத்து காமிச்சார். நான் சொன்ன முதல் வார்த்தை என்னென்னா, நான் இப்போ தான் ஆக்ஷன் படம் பண்ணுறேன் அப்படின்னு ஒரு ஃபீல் கொடுக்குதுப்பா எனக்கு இது.
எனக்கு ரெகுலரான ஒரு சிக்ஸ் பேக்ஸ் எனக்கு முன்னாடி வந்துட்டு எல்லா ஹீரோஸும் பண்ணியிருக்காங்க தமிழ் சினிமாவில். பட் ஏதோ ஒரு விஷயம் புதுசாக தேவைப்பட்டது எனக்கு. அப்படி தேவைப்படும் போது தான் எனக்கு இந்த சேஞ்சஸ் கிடச்சிது எனக்கு.
மிருத்திகா அண்ட் எரிக்கா ஃபெர்னாண்டஸ். என்னுடைய படத்தில் வந்து ஒரு சின்ன கேரக்டர் வந்தாலுமே அந்த கேரக்டர் வந்து கடைசி சீனில் வந்து அதுக்கான ஒரு ரீசன் வச்சுருப்பேன். ஹீரோயின்ஸ்னால் சொல்ல வேண்டியதில்லை, ஒரு ரீசன் இல்லாமல்லாம் இப்போ படத்தில் தலை காட்டாமல் சும்மா ஜஸ்ட் லைக் தெல்லாம் வந்துட்டு போக மாட்டாங்க. இந்த படத்தில் ரெண்டு ஈக்குவலண்ட்டான ஈக்குவல் ரோல் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும்.
நான் யூஎஸ்ஏல இருக்கும்போது எனக்கு கேரளாவில் ஒரு ரியாலிட்டி ஷோக்கு சான்ஸ் கிடச்சது. நான் கேரளாவில் வந்தேன். அப்புறம் sasi சார் அந்த ரியாலிட்டி ஷோ பார்த்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு 555ஓட ஹீரோயின்ல ரோலில் செலக்ட் பண்ணிட்டேன்.
I am originally from Karnataka. I'm a Mangalorean, but I'm born and brought up in Bombay. And I have been a model in Bombay since the past 4 years.
bharathோட character ஆனாலும் என்னோட கேரக்டர் ஆனாலும் சந்தானம் சாரோட கேரக்டர் ஆனாலும் ஏரக்கோட கேரக்டர் ஆனாலும் வேற கேரக்டர்ஸ் இருக்கு. எல்லா கேரக்டர்ஸுமே ஒரு ஈக்குவல் ரோல் இருக்கு மூவில. ஏன்னா ஏதாவது ஒரு கேரக்டர் இல்லைன்னா ஸ்டோரி நடக்காது, ஒரு லூப் மாதிரி இருக்கு. ஸோ எல்லா கேரக்டர்ஸுமே இம்பார்ட்டன்ஸ் ஈக்குவலாக இருக்கு.
என்ன பார்த்தா ராசா புட்டைக்கான போயிட்டா.
ஸோ எல்லாருமே ஒரு ஓவராலாக பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கோம். ஸோ சக்ஸஸ்க்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
555 டைட்டில் வச்சாச்சு, இதுதான் டைட்டில் டிசைட் பண்ண இந்த கேட்ச். ஏன்னா ஆக்ஷன் படம்னா நான் வீரன் வைக்க விரும்பல, சூரன் அது மாதிரிலாம் எனக்கு வைக்க விரும்பல. ஆனால் ஒரு கேட்சியான டைட்டில் வேணும். நீங்கள் படம் பார்க்கும்போது ஏன் இந்த டைட்டில்னு உங்களால் புரிஞ்சுக்க முடியும். நீங்கள் படம் பார்த்துட்டு நீங்களே தெரிஞ்சுக்கோங்க என்ன 555 அப்படிங்கன்னா.
ராவா குடிப்பியே ராங்கு ராங்கா பேசுவியே.
ஓகே.